நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக 60% மேல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பைக் பெறுவதற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் பலருக்கும் RC புத்தகம் வந்துவிட்ட நிலையில் வண்டி வழங்காமல் இருப்பது ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்றைக்கி நாம் விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 60% ஊனத்திற்கு மேற்பட்ட 2 கால் பாதிக்கப்பட்ட அல்லது ஒரு கால் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு அல்லது கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசானது இணைப்புச் சக்கரங்களை பொருத்திய மோட்டார் பைக்கை வழங்கி வருகிறது. இப்படிப்பட்ட மோட்டார் பைக்குகள் வழங்குவதற்காக நாம் முதலில் மனுக்களை அளித்த பிறகு அந்த மனுவை வைத்துக்கொண்டு அந்த மனுவில் உள்ள முகவரிக்கு நேர்முக தேர்வுக்கு வருமாறு கடிதம் அனுப்புவார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையில் நாம் நேர்முக தேர்வுக்கு சென்ற பிறகு நம்முடைய தகுதிகளை ஆராய்ந்து அவர்கள் பயனாளியாக நம்மை தேர்வு செய்கிறார்கள். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட பிறகு நம்மிடமிருந்து பல்வேறு ஆவணங்களை, ஆதார், ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு, புகைப்படம் உள்ளிட்ட ஆவணங்களை பெற்றுவிட்டு அந்த வண்டி கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை துவங்குகிறார்கள். தமிழக அரசும் வண்டியை அந்தந்த மாவட்டத்திற்கு அனுப்பிய பிறகு இவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகங்கள், அதாவது RTO ஆஃபீஸில் இந்த வண்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அந்தந்த மாற்றுத்திறனாளியுடைய பேரில். முதல்ல வந்து RC புக்குங்கிறது நம்ம கையில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே போஸ்டரில் அனுப்புகிறாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட யார் யார் பெயரில் எந்தெந்த வண்டிகள் பதிவு செய்யப்படுகிறதோ அந்த பதிவு செய்யப்பட்ட புத்தகங்கள் அனைத்தும், RC புத்தகங்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய வீட்டிற்கு போஸ்டலில், ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்பப்படுகிறது. அவ்வாறு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்த உடனே இந்த மாற்றுத்திறனாளிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, எனக்கு வண்டி RC book வந்துருச்சு, இனி வண்டி கிடச்சிரும், வண்டி கிடச்சதுக்கப்புறம் நான் வந்து என் குடும்பத்தை நல்ல முறையில் பராமரிச்சுக்குவேன், இன்னும் நானும் எல்லா பக்கம் வெளியே போவேன் வருவேன் அப்படின்னு சந்தோஷத்தோடு இருப்பாங்க. அந்த சந்தோஷத்தில் மண்ணள்ளி போடுற மாதிரி RC book வந்து 3 மாதம் 6 மாதம் ஆகியும் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வண்டிகள் கொடுக்க முடியாத நிலையம் என்பது இருக்குது. வண்டி வந்துருச்சு, வண்டி வராமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் RC book அனுப்ப முடியாது. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர், பல சர்வீஸ் சென்டர், TVS நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்கள் வந்து எந்தெந்த வண்டி எங்கெங்கெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண இடங்கள்லேருந்து ஃபோன் பண்ணி வண்டியை சர்வீஸ் கொண்டு வாங்க, வண்டி வாங்கிட்டீங்களா சர்வீஸ் கொண்டு வாங்க. இப்போ நமக்கெல்லாம் ஃபோன் வருதுல்ல, யார் டூ வீலர் வச்சுருந்தாலும் 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் முடிஞ்சோடனே அங்கேருந்து ஃபோன் பண்ணி சர்வீஸ்க்கு வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் சர்வீஸ்க்கு வாங்க சர்வீஸ்க்கு வாங்கன்னு கூப்பிடக்கூடிய நிலைமையும் இருக்குது. RC book வந்துருச்சு, சர்வீஸுக்கு வாங்கன்னு அவன் கூப்பிட்டேன், ஆனால் கண்ணால் வண்டியை பார்க்கல. இப்படித்தான் பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் தொடர்ந்து இன்னல்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன் இது நடக்குது? ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு இது போன்ற வாகனங்களை அமைச்சர், முதலமைச்சர் போன்ற உயர் அதிகாரிகள் பங்கேற்கக்கூடிய விழாக்களை வச்சு தான் கொடுப்பாங்க. அப்படி விழாக்கள் வச்சு கொடுக்குற போது ஒரு அமைச்சருடைய டேட்டு கிடைக்காம இருக்கும், அல்லது எம்எல்ஏவோட டேட்டு கிடைக்காம இருக்கும். இது போன்ற பல காரணங்களால் தான் இது தள்ளி தள்ளி போகுதே ஒழிய வேறு ஒரு காரணமும் கிடையாது. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், இப்படி நீங்கள் எங்களுக்கு RC book அனுப்பிச்சு 3 மாதம் 6 மாதம் ஆகி வண்டியை கொடுக்காம இருந்தால், அந்த வண்டி ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தால் பேட்டரி உட்காந்துக்கும், வண்டி கெட்டு போயிடும். கெட்டுப்போன வண்டி எங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 10 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வண்டி எனக்கு கொடுப்பேங்கிறீங்க. ஆனால் கெட்டுப்போன வண்டி எங்கிட்ட கொடுத்தா அது 2 வருஷத்துலேயே பழுதடைஞ்சிரும். திரும்ப திரும்ப சர்வீஸ் செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. ஒரு தடவை சர்வீஸுக்கு பண்ணால் 1000 ரூபா 1500 ரூபா கேட்குறான். என்னுடைய மாத வருமானமே உதவித்தொகை 1500 ரூபா மட்டும்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உரிய காலத்தில் எனக்கு கொடுத்தா தானே நான் முறையை நான் பராமரிக்க முடியும் அப்படிங்கிறத நம்முடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை. அதனால தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் என்ன பண்ணோம்னா, RC புத்தகம் எங்கே, வண்டி எங்கே, புலம்பும் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கணக்கெடுக்க யாருக்கெல்லாம் RC book வந்து வரலையோ அவர்களை பற்றி முழுமையான டேட்டாவோடு ஒரு புகார் மனுவை மாநில ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திற்கும் அனுப்பினோம். அந்த அடிப்படையில் வருகிற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் யாருக்கெல்லாம் RC book அனுப்பப்பட்டிருக்கிறதோ அத்தனை பேருக்கும் நாங்கள் உடனடியாக பைக்கை கொடுத்து வருவோம் என்று மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலிருந்து உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் வந்தால் தான் கொடுப்பேன், அமைச்சர் வந்தால் தான் கொடுப்பேன், எம்எல்ஏ வந்தால் தான் கொடுப்பேன், இதெல்லாம் எதுக்காக? இயலாமைன்னு ஒருத்தன் முடியலைன்னு வந்து ஒரு உதவி கேட்குறான்ட்ட போய் இதெல்லாம் தேவையாங்கிறத தயவு செய்து அதிகாரிகள் ஒரு முறை சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் கொடுக்குறது சரிதான், அந்த நேரத்தில் அந்த டயத்தில் அந்த உதவி அவங்களுக்கு செஞ்சால் தான் அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை செய்யாமல் காலந்தாழ்த்தி செய்வது உதவி, அது தேவையில்லாத உதவி மாதிரி ஆகிப்போயிடும். அதனால் தயவு செய்து தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், உடனடியாக எல்லா மாவட்டங்களிலும் யாருக்கெல்லாம் RC புத்தகம் அனுப்பப்பட்டு வண்டி கொடுக்கப்படாமல் இருக்கிறதோ அதை இந்த வாரத்திற்குள் கொடுப்பதற்கு அல்லது அதிகபட்சமாக டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்திற்குள் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சா? இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.